எல்லா மக்களுக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு சந்தோஷமான ஒரு பொங்கலா இந்த வருஷ பொங்கலை நான் பாக்குறேன். ஏன்னா உங்க கூட கொண்டாடக்கூடிய சந்தோஷத்தை கொடுத்த மாவட்ட துணைத் தலைவர் தர்மராஜன் அவர்களுக்கும், இந்த கிளை தலைவர் மணியன் அவர்களுக்கும், என்னுடைய வந்திருக்கக்கூடிய பிரச்சாரத்துடைய அக்கா சபிதா அவர்களுக்கும், டி ராஜேஷ், ஜெயபிரகாசன், மண்டல தலைவர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள், இந்து முன்னணி தலைவர்கள் எல்லோருமே நாங்கெல்லாம் ஒரு குடும்பம். இது வந்து இந்த திராவிட பொங்கல்னு கலைஞர் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது திராவிட பொங்கல்னா என்னன்னா, யார் வீட்லயாவது நெருப்பை திருடி, யார் வீட்லயாவது அரிசியை திருடி, யார் வீட்லயாவது பாத்திரத்தை திருடி தான் வீட்டுல வச்சுக்கிறதுக்கு பேரு திராவிட பொங்கல். ஆனா பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடி ஐயா பொங்கல்னா ஒரு ஏழை உழைப்பாளியுடைய ஒரு பொங்கல்ல மட்டும் நமக்கு எவ்வளவு பேருடைய சந்தோஷம் இருக்கு பாருங்க. அந்த கரும்பு விவசாயம் பண்ண கரும்பு விவசாயி வீட்டுல இன்னைக்கு பொங்கல் கொண்டாட நம்ம மோடி ஐயா காரணமா இருந்திருக்காரு. அந்த பானை செய்யக்கூடிய குயவர் வீட்டுல மோடி கொண்டாட பொங்கல் கொண்டாடுவதற்கு நம்முடைய மோடி ஐயா காரணமா இருந்திருக்காரு. அரிசி அரிசி இருக்கக்கூடிய விவசாயி, பானை இருக்கக்கூடிய நெருப்புல இருந்து இங்க இருக்கக்கூடிய சேலை விற்கக்கூடிய நெசவாளருடைய வீடு வரைக்கும் அதை உங்ககிட்ட கொடுக்கும் போது நீங்க படக்கூடிய சந்தோஷம், இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்றாரு மோடி ஐயா. ஒரு ஏழையோ பணக்காரனோ யார் மேல இருந்தாலும் கீழே இறங்கி போங்க. எங்களுடைய இந்த பகுதியுடைய மோடியா நாங்க நினைக்கிறது எங்க கிளை தலைவர் மணியா தான் நாங்க நினைக்கிறோம். அவர்தான் எங்க பகுதியுடைய மோடி, அவர்தான் மோடி. நான் இந்த பகுதியில நீங்க நாங்கெல்லாம் ஊட்டினா ஏதோ பெரிய டூரிஸ்ட் பிளேஸா தான் வந்து பார்க்கிறோம். நாங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய ரம்மியமான மலை அழகுதான் எங்களுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு அன்பான மக்கள் நீங்க இவ்வளவு சிரமமான பகுதியில வாழ்றீங்கன்னு நினைக்கும் போது நான் உண்மையிலேயே மனதால கஷ்டப்படுறேன். ஏன்னா என்னுடைய குடும்பம் இங்க இருந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டப்படுமோ. இந்த மழையில, வெயில்ல, இந்த வெள்ளத்துல உங்க குழந்தைங்க எல்லாம் காட்டுல குளிர்ல நிற்கும் போது நாங்களாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பைக்ல கூட்டி போனா சளி பிடிச்சிட்டு குழந்தையை பாதுகாத்து பாதுகாத்து வளர்க்கிறோம். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது இந்த வருஷம் பொங்கல்ல உங்களுடைய வாழ்க்கை தரம், நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களுடைய குழந்தைகள் படாத அளவிற்கு நீங்க மேம்பட்ட வாழ்க்கை வாழணும் இந்த பொங்கல்ல நான் வேண்டிக்கிறேன். நீங்க எல்லாரும் இந்த பகுதியிலேயே ஏதோ இந்த குடிசை வீட்டிலையோ இந்த இருக்கிற வீட்டுல உங்க வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனா அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கை மாட மாளிகையில இருக்கணும். உங்களுடைய குழந்தைங்க உயர்ந்த கல்வியில இருக்கணும். ஏன்னா மோடி ஐயா நினைக்கிற விஷயம் ஒவ்வொன்றும் அதுதான். மோடி ஐயா இப்ப இப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்தொன்பது மணி நேரம் வேலை செய்யறாங்க. நாங்க வேலை செய்யறது யாருக்குன்னா பணக்காரங்களுக்கு கிடையாது. நிறைய பணக்காரங்களுக்கு பிஜேபியை பிடிக்காது, மோடியை பிடிக்காது. ஏன்னா அவர் பணக்காரங்களுக்கு வேலை செய்யும். அவர் இருக்கிறவங்கள்ட்ட ஜிஎஸ்டி வாங்கி இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறார். அவரு திமுக ஸ்டாலின் நினைக்கிறாங்க, கனிமொழி நினைக்கிறாங்கன்னா பெரிய கார்பரேட் கம்பெனி கட்டுறதை பத்தி அவங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஏழை இங்க ஏழை பெண்கள் போறதுக்கு கழிப்பறைக்கு எப்படி நம்ம கொடுக்க போறோம்னு கவலைப்பட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்தாதான், நாங்க வசதியா வாழ்றதுனால மட்டும் நாடு தலை நிமிர்ந்துராது.